வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் 89. ஹே ஹே, பயப்படாத, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன் என்று சொல்லிய தீரன் அவளது மேலாடையை விலக்கி தியாவின் உடலை பார்த்தான். பார்த்த மாத்திரம் தீரனது கண்கள் கலங்கிவிட்டது. அவளது உடல் முழுவதும் தீரன் அன்று நடத்திய கட்டில் யுத்தத்தில் அவன் கொடுத்த நகைக்கீறல்களும் கடித்த பற்தடயங்களும் அழுத்தி பிடித்த கன்றி போன காயங்களும் இருந்தன. அதை கண்ட தீரன் உடைந்து போய் சரிந்து கீழே உட்கார்ந்து விட்டான். தீரன் அவ்வாறு உடைந்து போய் உட்கார்ந்திருப்பதை பார்த்த தியா பதறியவாறு அவனோடு உட்கார்ந்தவள் தீரா என்று அழைக்க அவனோ பதில் பேசாமல் குனிந்து கொண்டே உட்கார்ந்திருந்தான். தீரா என்ன பாரு என்று தியா மீண்டும் அழைக்க தீரன் அவளை பார்க்க முடியாமல் குனிந்து கொண்டே இருக்கவும் அவனது தாடையில் கை வைத்து முகத்தை உயர்த்தினாள் தியா. எதற்காகவும் யாருக்காகவும் அஞ்சாத, யாருக்காகவும் சிந்தாத அந்த அரக்கனின் கண்ணிலிருந்து கண்ணீர் வழிய தியா பதறிவிட்டாள். அவனது கண்ணை துடைத்துவிட்ட தியா, தீரா என்ன பண்ணிட்டு இருக்க நீ என்று கேட்க அவளது கைகளை பிடித்து கொண்டவன் மேலும் அழ ஆரம்பித்து விட்டான். தீரன் குழந்தையை போல் அழுவதை பார்த்த தியாவின் மனம் வெடித்து விடுவது போல் இருந்தது. தியா அவனை தனது நெஞ்சில் சாய்த்து கொண்டவள், என்ன தீரா இப்படி குழந்தை மாதிரி என்று அவனை தன் மார்போடு அணைத்து கொள்ள தீரனும் தாயிடம் தஞ்சம் அடையும் சேயை போல் தியாவின் மார்பில் சாய்ந்தவாறு தனது மனதில் இருந்த வலியை கண்ணீரால் வெளிப்படுத்தினான். தீரனை சமாதானப்படுத்த முயன்ற தியா அப்படியே உட்கார்ந்து அவனை தனது மடியில் சாய்த்து கொள்ளவும் தீரன் அவளது மடியில் தன் முகத்தை புதைத்து கொண்டவாறு அவள் இடையே இறுக்கமாக கட்டிக்கொண்டான். தியாவும் ஆதரவாக அவனது முடியை கோதிவிட்டவள் அவன் மேல் சாய்ந்தவாறு, தீரா ஏன் இப்படி பண்ற, ப்ளீஸ் அழாத, எனக்கு ஒன்றும் இல்லை என்று சொல்லியவளது கண்களிலிருந்து கண்ணீர் கசிந்து அவனது கன்னத்தை தொட்டது. தீரனது கண்ணீரும் தியாவின் கண்ணீரும் இணைந்து வழிய சில நிமிடங்கள் தங்களை மறந்து ஒருவர் அருகில் ஒருவர் தங்களது வலிகளை கண்ணீரில் கரைத்தனர். அவளது அணைப்பில் சற்று நிம்மதியடைந்த தீரன் பூனைக்குட்டி என்று சொல்லவும் தியா எழுந்து அவன் முகத்தை பார்த்தவள், என்ன தீரா என்று கேட்கவும், என்ன மன்னிச்சிரு பூனைக்குட்டி என்றான் தீரன். அவனது இதழில் தன் விரல் வைத்து தடுத்தவள், ஏன் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க தீரா என்று கேட்கவும், உன்னை இந்த அளவு கொடுமைப்படுத்திட்டேன்ல என்றான் தீரன். ஐயோ விடு தீரா, நீ அப்போ சுயநினைவிலேயே இல்லை என்று தியா சமாதானப்படுத்தவும், அப்ப அந்த அளவுக்கு மிருகமாயிட்டு இருந்திருக்கல்ல என்று கேட்ட தீரனுக்கு பேச முடியாமல் தொண்டையை அடைத்தது. தீரா போதும் என்று தியா சொல்லவும் மெல்ல எழுந்த தீரன் அவளது முகத்தை கைகளில் பிடித்தவாறு, நேத்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேனாடி என்று மீண்டும் கேட்க, டேய், புலம்புனது போதும், நிறுத்துடா என்று தியா அதட்டவும் தீரன் ஃப்ரீஸ் ஆகிவிட்டான். தான் சட்டென தீரனை அப்படி சொல்லிவிட்டோமே என்று நினைத்த தியா தன் நாக்கை கடித்து கொள்ளவும் தீரன் அவளை பார்த்து புன்னகைத்தவன், பரவாயில்ல சொல்லிக்கோ என்றதும் தியாவிற்கு ஆச்சரியமாகவும் அதே நேரத்தில் சந்தோஷமாகவும் இருந்தது. சாரிடி பூனைக்குட்டி என்று தீரன் அவளது கண்ணை பார்த்து மனமாற மன்னிப்பு கேட்கவும் அவனது செயலால் உருகி போனவள், அச்சோ என் செல்லமே, ஒன்னும் இல்லடா என்றாள் தியா. பாடியெல்லாம் ரொம்ப பெயினா இருக்கா பூனைக்குட்டி என்று தீரன் கேட்கவும், லைட்டா என்று தியா சொல்லவும் சட்டென எழுந்து அங்கிருந்து கபோர்டில் எதையோ தேடியவன் அங்கிருந்த மாத்திரையையும் தண்ணீரையும் எடுத்து வந்து தியாவிடம் கொடுத்தான். தியா என்னது என்று கேட்க, ஒன்னும் இல்லை பூனைக்குட்டி, பெயின் கில்லர் தான், போட்டுக்கோ, உன்னோட வலி கொஞ்சம் குறையும் என்று தீரன் சொல்லவும், இல்லை வேண்டாம் என்று தியா மறுக்கவும், ஏண்டி என்று கேட்டான் தீரன். அந்த தண்ணீர் கிளாஸையும் மாத்திரையையும் வாங்கி ஓரமாக வைத்தவள், அதான் ஆல்ரெடி பெயின் கில்லர் எடுத்துக்கிட்டேனே என்று தியா சொல்ல, எப்ப என்று புரியாமல் கேட்டான் தீரன். அவனை நோக்கி கை காட்டிய தியா, இதோ இந்த தீரன் தான், இவனை தான் எடுத்துக்கிட்டேன் என்று தியா சொல்லவும் தன் மேல் தியா கொண்டுள்ள காதலை கண்ட தீரன் சந்தோஷத்தில் அவளை அள்ளி அணைத்து கொண்டான். அவளது கன்னங்களை தாங்கி பிடித்த தீரன் அவளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டே இருக்க, என்னடா என்று தியா கேட்கவும், எப்படி உன்னால என்னை மன்னிக்க முடியுது பூனைக்குட்டி என்று தீரன் கேட்க, ஏண்டா லூசு, மன்னிப்பு அது இதுன்னு பெரிய வார்த்தையெல்லாம் கேட்டுட்டே இருக்க, லூசு லூசு என்றவள் அவன் கன்னத்தில் லேசாக அடிக்கவும், அடிச்சுக்கோ, இன்னும் எவ்வளவு வேணாலும் அடிச்சுக்கோ என்றான். தியா தன் கைகளை ஓங்கியவள், வேகமா அடிக்கட்டுமா என்று கேட்க, ம் என்று தீரன் தலையாட்டிடவும் கையை வேகமாக ஓங்கியவள் அவனை அடிக்காமல் அவனது கன்னத்தில் முத்தமிட்டாள். அவளது செயல்களை பார்த்த தீரன் புன்னகைத்தவாறு தியாவை தூக்கி தன் மடியில் அமர்த்தி கொண்டான். பூனைக்குட்டி, நான் சீரியஸாக தாண்டி சொல்கிறேன், நான் பண்ணது தப்பு தான், நீ என்ன பனிஷ்மெண்ட் வேணாலும் கொடுத்துக்கோ, தீரன் உன்கிட்ட சரண்டர் ஆயிட்டான், நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கோ என்றவன் அவளை குழந்தை போல் தன் கைகளில் தாங்கிக் கொள்ள அவனது கழுத்தை கட்டி கொண்ட தியா, அப்படியா, என்ன பனிஷ்மெண்ட் வேணாலும் கொடுக்கலாமா என்று தியா கேட்கவும் ம் என்று தலையாட்டினான் தீரன். அப்ப சரி, என்ன அப்படியே பெட்டுக்கு தூக்கிட்டு போ என்று தியா சொல்லவும் அவளை அலுங்காமல் அழகாக அள்ளிக்கொண்டு சென்று மெத்தையில் கிடத்தினான் தீரன். தன்னிடம் வருமாறு தியா கண்ணை காட்டவும் தீரனும் அவள் அருகில் வந்தான். அவனது சட்டையை இழுத்து தனது அருகில் படுக்கச் சொல்ல அவனும் அவளோடு படுத்து கொண்டவன் தியாவை அணைத்தவாறு அவளது காதில் பூனைக்குட்டி என்றதும் ம் என்றாள். என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்க போற என்று தீரன் கேட்க, இதான் அந்த பனிஷ்மெண்ட் என்று தியா சொல்லவும் தீரன் புரியாமல் அவளை பார்க்க, இன்னைக்கு நாள் முழுக்க நீ என் கூட இப்படியே இருக்கணும் என்று தியா சொல்லவும் அவளது காது மடலில் முத்தமிட்ட தீரன் சரி என்றான். தியா திரும்பி தீரனை பார்த்தவள், சரியா, அப்போ இப்படியே இருக்கலாமா என்று தியா கேட்க, ம் என்று தீரன் தலையாட்டவும் அவனை அணைத்தபடியே தியா படுத்துக்கொள்ள தீரன் அவளை மென்மையாக அணைத்து கொண்டான். தியா அவனது நெற்றி, கண்கள், கன்னம் என்று முத்தமிட்டு கொண்டே இருக்க, என்னடி பண்ற என்று தீரன் கேட்கவும், பார்த்தா தெரியல, கிஸ் பண்ணிட்டு இருக்கேன் என்று தியா சொல்லவும், சரி பண்ணிக்கோ என்றான். தீரனது கண்ணில் தியாவின் கழுத்தில் இருக்கும் அவனது கடித்த பற்தடம் தெரியவும் அதை தொட்டவன் சாரிடி என்று சொல்ல, உன் சாரி எல்லாம் ஒன்றும் வேண்டாம் என்றாள் தியா. அப்ப மேடம்க்கு என்ன வேணும் என்று தீரன் கேட்க, எனக்கு என்று இழுத்தவள் தீரன் தான் வேணும் என்று சொல்லவும், அவனை தான் மொத்தமாக கொடுத்துட்டேனே என்றான் தீரன். ஆமாவா என்று தியா சிரித்துக்கொண்டே அவனது இதழில் அழுத்தமாக முத்தமிட்டாள். உண்மையாவே நேத்து நீ என்னை ரொம்ப படுத்திட்டடா என்று தியா சொல்லவும், தெரியும்டி, காலையில நீ பார்த்த பார்வையிலேயே அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன் என்றான் தீரன். ஆமாவா தீரா என்று தியா கேட்கவும், ஆமா, காலையில என்னை நீ பார்த்து பயந்து ஓடுனல்ல, அப்ப எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா என்று தீரன் கேட்கவும் தியா தனது கண்களை சுருக்கியவாறு, பின்ன நேத்து நான் ரொம்ப பயந்துட்டேன் தெரியுமா என்றாள். அவ்வளோ மோசமா நடந்துகிட்டதை நினைச்சா எனக்கே என் மேல வெறுப்பா இருக்குடி என்று தீரன் சொல்லவும் அவனது கன்னத்தில் லேசாக அடித்தவள், அதெல்லாம் ஒன்றும் இல்லடா லூசு, ரொம்ப பயமாக தான் இருந்துச்சு, ஆனாலும் நல்லா தான் இருந்துச்சு என்று தியா வெட்கத்துடன் புன்னகைக்கவும் ஆச்சரியமாக அவளை பார்த்தவன், அப்படியா பூனைக்குட்டி என்று தீரன் கேட்க, பின்ன இருக்காதா என்றாள் தியா. என்ன பூனைக்குட்டி சொல்ற என்று தீரன் ஆர்வமாக கேட்கவும் அவன் காதிற்கு அருகில் வந்த தியா கிசுகிசுப்பான குரலில், ஓ முரட்டுத்தனம் கூட நல்லா தான் இருக்கு என்று தியா கன்னங்கள் சிவக்க சொல்லவும் தீரனும் அதே கிசுகிசுப்பான குரலில், உனக்கு ரொம்ப வலிச்சிருக்குமே என்று கேட்டான். வலிக்குதுதான், ஆனாலும் என்று தியா அவனது மார்பில் புதைந்து கொள்ள தீரனுக்கும் வெட்கம் வந்துவிட்டது. ஏய் பொண்டாட்டி என்று தீரன் அழைக்க, என்னடா புருஷா என்று தியா செல்லமாக அவனது கன்னத்தை கிள்ளவும், நெக்ஸ்ட் டைம் உனக்கு பிடிச்ச மாதிரி என்றான் தீரன். அவனை நிமிர்ந்து பார்த்த தியா, என்ன என்று புரியாதவள் போல் கேட்க தீரன் சிரித்து கொண்டே, நெக்ஸ்ட் டைம் உனக்கு பிடிச்ச மாதிரி என்று அழுத்தமாக சொல்லவும் தியா தன் முகத்தை மூடிக்கொள்ள அவளது கைகளை எடுத்து விட்ட தீரன் வெட்கத்தில் சிவந்து போன தியாவின் கன்னங்களில் அழுத்தமாக முத்தமிட்டான். அன்றைய நாள் முழுவதும் தீரன் தியாவுடனேயே இருக்க அவளுக்கு அவன் அருகில் இருப்பது சொர்க்கத்தில் இருப்பதை போன்று இருந்தது. தீரன் அவளை குழந்தையை போன்று பார்த்து கொண்டான். அன்று நள்ளிரவு வரை தியா தீரனிடம் பேசிக்கொண்டே இருந்தாள்.
இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். டாடா.